வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் வான்கூவர் கனடாவில் இருந்து ஜஸ்பர் போய், அப்புறம் ஜஸ்பர்லேருந்து பேன்ஃப் போய், அப்புறம் அப்படியே திரும்பி வான்கூவருக்கு வந்து நாங்கள். இது ஒரு மிகவும் அழகான ஒரு ரோட் ட்ரிப். எங்கே பார்த்தாலும் ரொக்கி மலை தொடர்களால் தான் நாங்கள் முழுக்க முழுக்க பயணிச்சு நாங்கள். எங்களோட முதல் ஸ்டாப் வந்து ஒத்தலோ துணல் என்று சொல்லி வான்கூவர்லேருந்து ரெண்டரை மணி நேரத்தால் வரும். இது வந்து நூறு வருஷத்துக்கு முதல் ரயில்வே ரோட் போடுறதுக்காண்டி கன மலைகளை குடைஞ்சு இதண்டவை. அதில் நாலு குகை இருக்குது. அந்த நாலு குகைக்கு போய் பார்த்து நாங்கள். இப்போ இந்த இந்த வீடியோவில் நாங்கள் போன இடத்த சுருக்கமாக காட்டுறோம். அடுத்த வீடியோவில் ஒவ்வொரு இடத்தையும் தனித்தனியாக போன ஒவ்வொரு இடங்களையும் ஒரு எட்டு தனித்தனி வீடியோவை செய்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ நாங்கள் ஜஸ்பரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அந்த ரொக்கி மவுண்டன்ஸ் துவங்குது. ஆனால் இந்த மலைகள் கூடுதலாக மண் மலைகள் மாதிரி தான். அங்கே முதல் இதில் போகிற வழியில் கெல்மெக்கன் போலுன்ற ஒரு இடத்துல நிப்பாட்டி பார்த்து நாங்கள். இது ஒரு அழகான நீர்வீழ்ச்சி, நல்ல உயரமான நீர்வீழ்ச்சி. இது விண்டர் டைமில் எடுத்த ஒரு வீடியோ கிளிப். இது விண்டருக்கு இப்படி தண்ணியும் விழுந்து அவ்வளவும் ஃப்ரோசன் ஆகிடும். இது வந்து கார் பார்க்கில் இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நடக்கணும். இப்போ நாங்கள் ஜஸ்பருக்கு கிட்ட உள்ள ஒரு சிட்டி வேல்மெண்ட் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே தான் இப்போ இரவு தங்க போகிறோம். கிட்டத்தட்ட இப்போ ஒரு ஒன்பதரை ஆகுது. நாங்கள் இன்றைக்கு இரவு இங்கே நின்றுட்டு நாளைக்கு விடிய மலகினன்ற ஒரு லேக்குக்கு போக போகிறோம். அது ஜஸ்பருக்கு கிட்ட இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் இப்போ, ஆனால் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஸ்னோ கொட்டுனது. நாங்கள் இப்போ இந்த லேக் அடிக்கு முதலேயே டிக்கெட் புக் பண்ணி வந்த நாங்கள். ஆனால் இங்கே வர இன்னும் ஸ்னோ உயரம் வந்தபடியாக இன்னும் பயங்கரமாக ஸ்னோ கொட்டுன்ருக்கு. ஜூனில் இப்படி நார்மலாக ஸ்னோ கொட்டுன்றதே இல்லையா. Boat cancel. எங்களுக்கு காசு திருப்பி தந்தவே. இப்போ நாங்கள் இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்தது, அதில் லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்த இடத்துக்கு திருப்பி போக போகிறோம். இதுதான் இந்த லேக். சம்மருக்கு அது இப்போ இப்போ இந்த டைம் இப்படி தான் இருக்கணும். இதில் போட்டில் கூட்டிக்கொண்டே இதெல்லாம் சுற்றி காட்டுவினோம். எங்கட கஷ்ட காலம் இன்றைக்கு ஸ்னோ பட்டுண்டு ஒன்றுமே தண்டை இல்லை. இது வந்து காடு எரிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்தது மியூசியம் கே கேனியன் உண்டு. இது ஒரு இது கணக்க நீர்வீழ்ச்சிகள் இருக்குது. இப்போ இந்த இடத்துல இருந்து பென் போக மட்டும் நிறைய நீர்வீழ்ச்சிகளை பார்க்கலாம். நாங்கள் ஒரு மூன்று நீர்வீழ்ச்சி பார்த்தோம் நாங்கள், அதில் இது உண்டு. இப்போ அடுத்ததாக நாங்கள் வந்து இன்னொரு நீர்வீழ்ச்சிக்கு வந்திருக்கிறோம். இதுவும் ஒரு அழகான நீர்வீழ்ச்சி. ஆனால் பயங்கர ஃபோர்ஸாக தண்ணி வருது. இந்த நீங்கள் தண்ணியை பார்த்தீங்கன்னா ஒரு தேர்கோயிஸ் க்ரீன் கலராக இருக்குது. இது வந்து இந்த கிளேசியர்கள் உருகி வார தண்ணி. இது வந்து இந்த நிலமட்டத்தில் இருந்து நிலத்தை அரிச்சு அரிச்சு இப்படி இப்படி இந்த தண்ணின்ற ஸ்பீட்டால் அப்படி எல்லாம் அரிச்சு கொண்டு கீழே போயிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட மில்லியன் இயருக்கு ஓல்டுன்னு சொல்லினோம். பார்க்க மிகவும் அழகாக இருக்குது. இது கிட்ட போனால் நல்ல தூவானம் அடிக்கணும். அந்த அப்படியே மோயிஸ்ட் வந்து அப்படி எங்கட முகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எழும்பி மோயிஸ்ட் மேலே வருகுது. இதுவும் நீங்கள் பென் ஜஸ்பர் வந்தால் அந்த ரூட்லாம் இருக்குது. கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு இடம். இதை நான் இன்னொரு வீடியோ இதில் ஃபுல்லாக நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாங்க, அதை நான் காட்டுறேன். இப்போ இதான் அந்த தண்ணி அரிச்சு கொண்டு போனது முந்தி மில்லியன் இயருக்கு முதல்.
இது வந்து கலர் கல்லுகளை வந்து மஞ்சள்.
இது வந்து சம்மர் யூண்டபடியாக ஒரு ஸ்னோவும் எல்லாம் இருக்கணும். ஆனால் இது எங்களுக்கு இன்னொரு அனுபவம். நாங்கள் நார்மலாக ஸ்னோண்டா குளிருக்கு வலிக்கிட மாட்டோம். இது வந்த இடத்துல ஸ்னோண்டபடியாக பார்க்க ஒரு வித்தியாசமான அழகாக இருக்குது. இப்போ இது இன்னொரு வாட்டர் ஃபால். இதுவும் ரோட்டு கரையெல்லாம் இருக்குது. நீங்கள் காரை பார்க் பண்ணிட்டு போய் பார்க்கலாம். இதுவும் ஒரு பயங்கரமான ஒரு பயங்கரமாக தண்ணி வருது. இதே மாதிரி இதெல்லாம் ஃபென்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும். அதுக்கு அங்கால போனால் தான் டேஞ்சர். நீங்கள் அதில் இருந்து பார்க்கலாம்.
இது முதல்ல டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரிலாம் இப்படி இருக்கிறது. இது ஜூன்லேயே ஃபுல்லாக மரங்கள் எல்லாம் வெள்ளையாக இருக்குது. ஓகே, பைன் ட்ரீ எல்லாம் இதை கிட்டத்தட்ட இப்போ கிறிஸ்மஸ் ஃபீலிங் மாதிரி இருக்குது எங்களுக்கு. கிறிஸ்மஸில் தான் இப்படி ஸ்னோவோட மரங்கள் வெள்ளையாக இருக்கும். இந்த ரோட்டுக்கரையில் டக்குன்னு பார்த்தா ஒரு ஓட்ட போல் உண்டு. ஒன்றும் சைன் ஒன்றும் போடலை, இதில் ஓட்ட போல் இருக்குண்டு. பார்த்தா மிகவும் அழகாக இருக்குது. அப்படி நாலஞ்சு சட்டை இருக்குது. டக்குண்டு காரை அங்கால சைட்டில் பார்க் பண்ணிவிட்டு அங்கால இன்னொரு பார்க்கிங் இருந்தது ஆப்போசிட்டை. ஸ்னோண்டபடியே கணக்க காருகள் இல்லை. இப்போ நாங்கள் அதில் பார்க் பண்ணிவிட்டு இந்த நீர்வீழ்ச்சியை வந்து பார்த்து நாங்கள் இப்படி தான் போய்கொண்டிருக்க. நார்மலாக இங்கே எண்பது தொண்ணூறுலாம் ஓடுறது டிபெண்ட். அந்த டைமில் நீங்கள் பார்த்து சில இடத்துல சைன் ஒன்றும் இருக்காது. ஆனால் எங்கே பார்த்தாலும் அப்படியே சீனிக்க அப்படியே அழகான மலைகள் ஒவ்வொரு கலரில் கருப்பு ஒவ்வொரு இதை பார்த்து இதை இதை வர்ணிக்கவே இல்லை. இது இல்லை பார்க்குறது வந்து உங்களோட நேராக பார்க்குற மாதிரியே வராது. ஒரு அந்த நேராக பார்க்குற இதை என்ன மாதிரி வர்ணிக்கிறதுன்றே இயலாது. இதெல்லாம் ரொக்கி மலைத்தொடர். இது நியூ மெக்சிகோ அமெரிக்காவில் துவங்கி இப்படியே அலஸ்கா மட்டும் போகுது. இது இன்னொரு இடத்த நாங்கள் சும்மா மழை மழையும் ஸ்லைட்டாக தூறுது, அதோட ஸ்னோவும் உருவ துவங்குது. என்ன நாங்கள் கீழே இறங்கி கொண்டிருக்கிறோம். இது உயரத்தில் இருந்து பேன்ஃப் வந்து கொஞ்சம் பதிவு.
ரோட்டு போய் கடலுக்கு விழுகிற மாதிரி இல்லடா.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்னோ கொஞ்சம் குறையுது. ஆனால் மலைகளில் ஸ்னோ இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே நச்சிருக்கு இல்லை இப்படி அழகான ஒரு ஸ்னோவுக்கு வந்து மாட்டுப்படுவோம்ண்டு. முதல் கவலையாக இருந்தது அந்த லேக்கில் போய் போட் ட்ரிப் செய்யலேண்டு. ஆனால் இப்போ சந்தோஷமாக இருக்குது இப்படி ஸ்னோவோட பார்க்க. நாங்கள் இங்கே கனடாவில் கனகாலமாக இருக்கிறோம். ஆனால் அப்படி ஸ்னோவுக்குள்ளே ட்ரை பண்ணதுண்டு குறைவு மலைகளுக்கு. இப்போ இங்கே ஜஸ்பர்லேருந்து பென்ஃபோ மட்டும் அப்படியே ரெண்டு ரெண்டு பக்கமும் ரொக்கி மவுண்டன் தொடர்கள்லாம் இருக்கும். ஆனால் எவ்வளோ பார்த்தாலும் சலிக்காது, அப்படியே பார்த்து கொண்டு போகலாம். இப்போ நாங்கள் பேன்ஃபுக்கு போகிறதுக்கு முதல் லேக் லூயிஸ் அண்டு ஒரு லேக் இருக்குது. இந்த இடம் வந்து வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் சைட்டை அறிவிச்சிருக்கணும். அதுக்குத்தான் அதை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த இதில் தெரிகிறதான் அந்த famous hotel Fairmont Chateau Lake Louise and. இது வந்து லேக் லூயிஸுக்கு முன்னால் இருக்குது. ஒரு நைட்டுக்கு இந்த ஹோட்டலில் நிற்கிறதுக்கு சம்மருக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் டாலர் ப்ளஸ் டேக்ஸோட கிட்டத்தட்ட ஆயிரம் டாலர் அப்படி வரும். விண்டருக்கு இன்னும் கூட. இதுதான் அந்த லேக் லூயிஸ். இது இந்த ரெண்டு மலைக்கும் நடுவில் இருக்குது. இங்கே நீங்கள் காயாக் ரன் பண்ணி இதுக்குள்ளே உங்களோட வார்டிலேயே நீங்கள் போய் வரலாம். இதுதான் இன்னொரு ஃபேர்மவுண்ட் ஹோட்டல். இது கொஞ்சம் தள்ளி இருக்குது. இது இன்னும் விலை கூட. இது ஆயிரத்தி அஞ்சூறு டாலர் ஒரு நாளைக்கு வரும். இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்ததை மொரீன் லேக்குன்னு ஒரு அழகான ஒரு லேக்கை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். அது வந்து ஒரு ஒரு முந்தி கனடாவில் அந்த இருபது டாலரில் இந்த இப்போ தெரிகிற இது அதில் அச்சிட்டு இருந்த பின்னுக்கு. இதுவும் இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா தேர்கோயிஸ் கலர். இது மிகவும் அழகானது. இதில் அப்புறம் ஒரு ஹில் மாதிரி இருக்குது, அதுலேயும் ஏறி போகலாம். இதுதான் அந்த இது. கன பேருக்கு இது தெரியாது. ஒரு கொஞ்சம் ஏறுறது கஷ்டம். கஷ்டம்னு அவ்வளோ கஷ்டம் இல்லை, எல்லாராலையும் ஏற இயலாது. ஆனால் ஏறி போய் பார்த்தீங்கன்னா நல்ல உயரத்துலேருந்து பார்க்க இன்னும் வடிவாக இருக்கும். அங்கே முதல் ஒருக்கா வந்து எங்களுக்கு இருக்குன்றே தெரியாது. பிறகு இது யூடியூப்பில் பார்த்துட்டு தான் இப்படி இடம் இருக்குண்டு இந்த முறை வந்து இதில் ஏறி இருந்து பார்த்த நாங்கள். மிகவும் அழகாக இருக்கும். அப்படியே சுத்த வர இந்த இது ஒரு பக்கம் அப்படியே சுத்த வர முழுக்க ரோக்கி மவுண்டன் தான். ஒவ்வொரு மேலே ஒவ்வொரு கலராக இருக்கும். இது வந்து கருப்பு. அப்புறம் அங்கால அப்படி கொஞ்சம் அப்படி மரங்கள், அங்கால இன்னொரு மேலே. இதுவும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். இதில் இருந்து இந்த இந்த ஹில்லால் லெஃப்ட் சைட்டால் போனால் அங்கால ஒரு ட்ரெயில் மாதிரி இருக்குது. அதால் நீங்கள் போய் அங்கால ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு மூன்று கிலோமீட்டர் நடந்துட்டு வரலாம். இப்போ நாங்கள் பேன்ஃபுக்கு வந்துட்டோம். இதுதான் பேன்ஃப் சிட்டி. இங்கே தான் கூடுதலாக டூரிஸ்ட் வந்து நிற்கிற. இப்போ நாங்கள் போன லேக் அடியில் அந்த ஹோட்டல் சரியான எக்ஸ்பென்சிவ். இங்கேயும் ஹோட்டல் சரியான எக்ஸ்பென்சிவ் தான். முந்நூறு நானூறு டாலர் வரும் சம்மருக்கும் என்றாலும் விண்டருக்கு இன்னும் கூடவாம் ஸ்கீயிங்காண்டி. அதில் இருந்து அப்புறம் அப்படியே நீங்கள் வாக் பண்ணி போகலாம். நாங்கள் அப்படியே போன வழியில் கொஞ்சம் அவுட் ஆஃப் பேன்ஃப் சிட்டியில் இப்படி மானுகள் எல்லாம் அப்படியே தண்டவாடில் ரோட்டில் மேய்ஞ்சு கொண்டு தெரியுது.
ரெண்டு வந்தது அப்புறம் ஒன்று ஆயிட்டுது.
இப்போ நாங்கள் இதை பார்த்துட்டு அடுத்ததை திருப்பி நாங்கள் வேங்கூவருக்கு போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியிலே ஒரு பிளாக் பேர் உண்டு குட்டி தண்டபாடில் அந்த அந்த பூக்கள், இந்த எல்லோ கலர் பூக்களை சாப்பிட்டு கொண்டு நிற்குது.
எலி ஓ என்ன சரியான குட்டி
காருக்கு இருந்து பக்கத்தில் ரோட்டில் இருந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு இருபது அடி தூரத்தில் தான் இந்த கரடி குட்டி நின்றது.
இங்கே என்ன பூக்களை பாருங்க நீங்க.
இப்போ பார்த்தாலும் கரடி கரடி என்றாண்டி இப்போ இந்த முறை ஒரு கரடி, ரெண்டாவது தரம் கரடி உங்களுக்கு காட்டுறேன்.
என்ன பாருங்க ஒன்று. ஆ இதுக்கு வந்து இது இது ப்ரௌன் பியர் அது வந்து காண்ற கஷ்டம் என்ன
இதை பார்த்துட்டு அடுத்ததை யோன்ஸ்டன் கேனியன் என்று இது ஒரு அழகான ஒரு இடம், ஒரு ஒரு பார்க், ஒரு ரிக்ரியேஷன் ஏரியா மாதிரி தான். இங்கேயும் இந்த கிளேசியர் வாட்டர் மே மேலே இருந்து உருகி இப்படி இப்படி ரிவரை அப்படி வரும். அதெல்லாம் அப்படியே நடந்து போகலாம். அதுதான் நாங்கள் இதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் நடக்க வேணும். தனதுக்குள்ளே குகை மாதிரி இதுக்களை வந்தால் இதெல்லாம் அந்த மெயின் வாட்டர் ஃபால் மேலே இருந்து வார அந்த ஒழுகுற வாட்டர் ஃபால் இருக்குது. இதுவும் ஒரு நிறைய இருக்கிறபடியாக நான் ஒரு தனி ஒரு வீடியோ இதையும் கடைசியாக இந்த ஆறு வீடியோவில் இது இதையும் ஒரு வீடியோ என்றேன். இதுவும் ஒரு அழகான இடம், ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸும் நடக்கிறது.
பயங்கரமா வீடியோ எடுக்கும்.
அவ்வளோ கஷ்டம் இல்லை நடக்கிறது, அவ்வளவு கணக்க ஏற தேவையில்லை. ஒரு அழகான ஒரு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தியாலம் இதுக்குள்ள நடந்து போயிட்டு வேற, மேலே மட்டும் போயிட்டு கீழே வேற. இது இந்த கலரை பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி டர்காய்ஸ் கிளேசியர் வாட்டர் மே மேலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த ஐஸ் கிளேசியர் பழைய இது அப்படியே இருக்குது. அது முந்தியெல்லாம் இவ்வளவு ஐஸ் இதில் இருந்திருக்கும்.
ஸ்லம் கிளேசியர்ஸ்
இப்போ உருகி உருகி இப்போ அதில் சின்ன ஒரு துண்டு அந்த அதுகளுக்கு எல்லாம் இதெல்லாம் அப்படியே எத்தனை வருஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து ஹைவே ஒன்னில் கல்கரியில் இருந்து வான்கூவருக்கு போகிற அந்த ஹைவேயில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் கல்கரி பென்பில் இருந்து போய்க்க வரும். அடுத்ததாக நாங்கள் கிட்டத்தட்ட இது பிசியில் இது முதல் வந்து தான் கல்கரி எட்மெண்டன். இது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் போகிற வழியில் இப்படி ஒரு வாட்டர் ஃபால் ஒன்று, ஒரு அழகான ஒரு வாட்டர் ஃபால். இதுவும் அந்த நாங்கள் முதல் போட்ட வான்கூவரில் கிட்ட இருக்கிற பிரைடல் வாட்டர் ஃபால் மாதிரி தான். இது முறை மிகவும் அழகான ஒரு நீர்வீழ்ச்சி. நாங்கள் முதலையே பார்த்துட்டு தான் வந்து நாங்கள் இதில் எப்படி ஒன்று இருக்குன்னா அப்போ இதுக்கு போகணுமெண்டு. நாங்கள் இதுக்கும் பார்க்கிங் ஒன்றும் இல்லை. அப்படி காரை கொண்டு இப்படி ஒரு அப்படியே ரோ ரோட்டுன்னு ஒரு ஒழுங்க மாதிரி கல் இதில் வந்து பார்க் பண்ணிட்டு நடந்தான் வரணும். கண்டுபிடிக்கிற கொஞ்சம் கஷ்டம். நான் அந்த இது தனித்தனி வீடியோ தான் நான் இது என்ன மாதிரி போகிறதுன்னு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இதை நாங்கள் பார்த்துட்டு வார வழியில் இப்படி கணக்க மிருகங்கள் எல்லாம் நின்றது. இப்போ இது வந்து ஒரு மூஸ்ன்றதாக்கும் இங்கே ஒரு பெரிய ஒரு மாடு மாதிரி உண்டு.
மாடு மாதிரி தானே இருக்குது.
இது இன்னொரு மான் வகை. இதெல்லாம் நான் என்ன பேருன்னு நான் உங்களுக்கு தனியாக அடுத்த தனித்தனி வீடியோ தண்டேக்கு ஒன் time என்னென்று Research பண்ணி இதுகளோட பேரையும் நான் அதில் உங்களுக்கு சொல்கிறேன்.
What is this one called? Moose? The elk. This is a female and a
இது ஒரு சோடி மான்.
yeah, the other one look really very healthy, big.
எல்லாமே நாங்கள் கிட்டத்தான் நின்று நாங்களும் தண்டவாள ஆக்களை எல்லாம் நடுகாத ஆக்களை பார்த்து பார்த்து அதுக்கு பழகிட்டது போல இருக்குது. இப்போ நாங்கள் வான்கூவரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மேலே இருக்கிறது பிரிட்ஜ் மாதிரி. ஆனால் இது ரெண்டு பக்கம் காடு. அந்த மிருகங்கள் ரோட்டில் அடிபடாமல் வேலி போட்டிருக்கணும், அதனால் வராது. அப்போ இந்த இந்த காட்டில் இருந்து மற்ற காட்டுக்கு போகிறதுக்கு தான் இப்படி பாலம் மாதிரி போட்டு அதெல்லாம் மரங்கள் தான், அதுவும் காடு மாதிரி. அது கலந்த மிருகங்கள் அப்படியே மற்ற பக்கம் போகும். முந்தி ரோட்டில் வந்தெல்லாம் நடுக அடிபடுறதாம். அப்போ அதால் ஆக்களுக்கும் ஆபத்து. இது வந்து இப்போ சன்செட் அழகாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அமுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுடனே நோட்டிஃபிகேஷனை வரும், நீங்களும் பார்க்கலாம். இப்போ எங்களோட இந்த மூணு நாள் ரோ ரோட் ட்ரிப் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வான்கூவர்லேருந்து வலிக்கிட்டு திருப்பி வான்கூவர் வர்றதுக்கு. இதுதான் அந்த மேப். நாங்கள் வேலை மேலே ஜஸ்பர் போய் கீழே வந்தது.